நான் படிச்சு வேலைக்கு போகும்போது அப்பா சோறு ஆக்கி போடுவேன் வீட்டுல இருந்து பாத்துப்பேன் கூத்துக்கு வந்துடுறேன் சோறு ஆக்கி போட பாத்துக்கு ஆறு இல்ல எங்க அப்பா ஏப்பா என்ன தான மாதிரி பொண்ணு கட்டிக்கோ எங்க அப்பாவை சொன்னி சொல்ற சோறு ஆக்கி கஷ்டப்படுறேன் வேலைக்கு போறேன் கூத்தாட

நேரம் போனோம் பொண்ணு வீட்ல காட்டுறோம் அவங்க கூட காத்துக்கிறாங்க பார்த்து எங்களை மாரி தான் யாருன்னா வந்து நம்மளை கட்டி போடுவாங்க நட்டி போயிடுவாங்க கல்யாணம் பண்ணிக்கினா நாங்கள் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தா அப்பதான் தான் ஆரம்பிக்குது என் குடும்பத்தில் குழப்போம் நான் சொன்ன மாதிரி ஹைட் ஆக்குறது அம்மாவாக இருக்கும் பொள்ளுமாக்குறது பொண்ணாக இருக்குன்னு அப்படியே விழுத்தா அழைச்சிட்டாங்க பொல்லமாகிறது தான் அம்மாவான் ஹைட் ஆக்குறது தான் பொண்ணா உள்ளமா இருக்குது மக்க ஹைட்டாக இருக்குது ஹைட் ஆக்குறது

என் பொட்டி யாரு அவங்க அம்மா அப்ப என் பொண்டாட்டிக்கு போறது போல அவனு எங்க தாத்தானு கூப்பிடான் அப்படி என் பொண்ணு இல்லை எங்க அப்பாவுக்கு போறது என்னன்னு கூப்பிடணும் என் பொண்ணு அவன் கட்டிங்க போய் போச்சு